ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோவுக்கு ஒரு குறிப்பிட்ட வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கும். ஆனால் அந்த வாட்ச் அவர் உடனே உங்கள் ஏர்ன் பேஜில் ஆட் ஆகாது. அதுக்கான காரணம் என்ன? 5 நாள் கழிச்சு தான் அந்த வாட்ச் அவர் ஆட் ஆகும். ஸோ அது ஏன்? ஒவ்வொரு நாளும் உங்கள் வாட்ச் அவர் எந்த டைமிங்கில் அப்லோட் ஆகும், இதை பற்றின ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, சின்ன ஒரு டாபிக் தான். இருந்தாலும் எல்லா யூடியூபர்களும் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு அந்த யூடியூப் சார்ந்து குழப்பம் இல்லாமல் நீங்கள் தெளிவாக உங்களால் போக முடியும். ஸோ இது ரொம்ப முக்கியமான வீடியோ தான். அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செட் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான யூடியூப் டிப்ஸும் அஃபிஷியல் அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். யூடியூப் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள், அதை அடுத்த வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வாட்ச் அவர் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு 5 வாட்ச் அவரோ 10 வாட்ச் அவரோ எதுவோ வந்திருக்குதுன்னா அது உடனே உங்கள் ஏர்ன் பேஜில் ஆட் ஆகாது. அதுக்கு காரணம் அது வந்து ஒரிஜினல் வாட்ச் அவரா அப்படின்ட்டு யூடியூப் செக் பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கும். அந்த டைம் தான் ஒரு 5 நாள். அது வந்து உங்கள் ஏர்ன் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்ச் ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆட் ஆகிருக்கும். நான் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த டைம் உங்களுக்கு காட்டும். ஸோ எந்த டைம் காட்டுதோ அந்த டைம் வரைக்கும் உங்கள் வீடியோ எந்த அளவுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கெயின் பண்ணியிருக்கோ அதை தான் அந்த ஏர்ன் பேஜில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தடுத்த நாள் போக போக தான் உங்களுக்கு அந்த வாட்ச் ஹவர்ஸ் வரும். ஏன் இவ்வளோ டைம் எடுக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்டெல்லாம் இந்த இது இல்லை, ஆனால் இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு அந்த காரணம்னா, இப்போல்லாம் நிறைய பேர் இல்லீகலான மெத்தடு, ப்ரைவேட் ப்ரௌசர்ஸு, பெய்ட் பண்ணி வாட்ச் ஹவர்ஸ் கெயின் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். பத்தாவதுக்கு ஏஐலாம் வந்ததுனால அது மூலியமாகவும் நிறைய பேர் ஃபேக்கான வாட்ச் ஹவர்ஸை கெயின் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் யூடியூப் டிடெக்ட் பண்ணி ஈஸியாக இப்போல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு யூடியூப் அப்டேட் ஆயிடுச்சு. அதை அப்டேட் பண்ணி சரியாக ஆர்கானிக்காக ஒரு வீடியோவை இன்னொரு ஹியூமன் பார்த்து அது மூலிமா வந்த வாட்ச் அவரை ஒரு கிரியேட்டருக்கு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் ஒரு 5 நாள் டைம் எடுத்துக்கிறாங்க. அந்த 5 நாளுக்குள்ளே அந்த வீடியோக்கான வாட்ச் ஹவர்ஸை, கரெக்டான வாட்ச் ஹவர்ஸை ஆட் பண்ணுவாங்க. ஒரு சில சமயங்கள் வந்து தப்பாக ஆட் ஆயிருக்கும். அந்த தப்பாக ஆட் ஆன வாட்ச் ஹவர்ஸ் அப்பப்போ உங்களுக்கு உடனே கொஞ்சம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகும். நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க, ஒரு 10 வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது, திடீர்னு பார்த்தா 8 வாட்ச் ஹவர்ஸ் தான் இருக்குது, 2 வாட்ச் ஹவர்ஸ் எப்படி போச்சுன்னு தெரியலையே அப்படிம்பாங்க. அதுக்கெல்லாம் இதுதான் காரணம். அது நீங்களே பண்ணியிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபேக்கான ஒரு வியூஸ் அது ஆட்டோமேட்டிக்காக கூட ஜென்ரேட் ஆகும். அதாவது யூடியூப்பில் பார்க்குற எல்லா வியூவரும் ஆர்கானிக்கான முறையில் பார்க்க மாட்டாங்க. அவங்க உங்கள் வீடியோவை எப்படி பார்க்குறாங்கிறத பொறுத்தும் இந்த வாட்ச் ஹவர்ஸ் குறையும். ஓகேங்களா?
ஸோ இதுதான் அந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து உங்கள் வீடியோக்கு வந்தாலும் அந்த ஏர்ன் பேஜில் ஆகிறதுக்கு டைம் ஏன் அந்த 5 நாள் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் இதுதான். ஒரு ஆர்கானிக்கான ஒரு வாட்ச் ஹவரான்ட்டு யூடியூப் கண்டுபிடிச்சி அதை ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் அது கொடுக்கும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், டெய்லியும் அப்படி நீங்கள் போடுற வீடியோக்கான வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஆட் ஆகும் உங்கள் ஏர்ன் பேஜில். அது வந்து ஏன் எந்த டைமிங்கில் அப்லோட் ஆகும், அதாவது எந்த டைமிங்கில் அப்டேட் ஆகும்ன்ட்டு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. சரியாக 12:45லேருந்து 1 மணிக்குள்ளே அப்டேட் ஆகும். எனக்கு அந்த டைமில் தான் அப்டேட் ஆகுது. நீங்களும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பர்டிகுலராக எந்த டைமில் அந்த வாட்ச் ஹவர்ஸ் அப்டேட் ஆகுது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போது நீங்கள் வந்து 1ஆம் தேதி ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னா அது வந்து 5ஆம் தேதி அந்த 1ஆம் தேதி நீங்கள் போட்ட வீடியோக்கான வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகும். 1ஆம் தேதி நீங்கள் போட்ட அந்த வீடியோக்கான வாட்ச் ஹவர்ஸ் மட்டும்தான் ஆட் ஆகுமான்னு கேட்டால் அப்படி இல்லை. ஓவராலாக உங்களுக்கு வந்து அந்த 1ஆம் தேதி அந்த ஒரு வீடியோக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கலாம். அந்த வாட்ச் ஹவர்ஸும் சேர்த்தி தான் உங்களுக்கு அடுத்து அந்த 5ஆம் தேதி ஆட் ஆகும். இப்படியே ஒவ்வொரு நாளுக்கு உண்டான வாட்ச் ஹவர்ஸும் அடுத்தடுத்து 5-5 நாள் கழிச்சு கழிச்சு அது அப்டேட் ஆகும். ஸோ இதுதான் யூடியூப் வந்து ஒவ்வொரு வீடியோ கிரியேட்டருக்கும் அவங்க அப்லோட் பண்ண அந்த வீடியோக்கான வாட்ச் ஹவர்ஸை கரெக்டாக அந்த ஆட் பண்ணுற ப்ராசஸ். ஓகேங்களா? இந்த ப்ராசஸை நினச்சி யாரும் பயப்பட தேவையில்லை. இது வந்து இப்போ இயல்பு. ஏன்னா நிறைய பேருக்கு வீடியோ போட்டோன்னே அந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கும் உங்களுக்கு, ஆனால் அது உடனே ஆட் ஆகலையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவாங்க. உங்களுக்கு 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸே வந்தாலும் அது வந்து அந்த ஒரு 5 நாள் கழித்து அது அந்த 5 நாளுக்குள்ளே ப்ராசஸ் பண்ணி தான் அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் உங்களுக்கு உண்மையானதான்ட்டு செக் பண்ணதுக்கப்புறம் தான் யூடியூப் வந்து அஃபீஷியலாக உங்கள் ஏர்ன் பேஜில் அதை ஆட் பண்ணும். ஓகேங்களா? இதுதான் நடைமுறை. இதை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இருந்த ஒரு சின்ன குழப்பம் தீர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி யூடியூப் ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.